தாய்மார்களுக்கும் ஏனைய கலா ரசிக பெருமக்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் பணப்பாக்கம் ஸ்ரீ பாக்கியலட்சுமி நாடக மன்றத்தினரால் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பார்ப்பவர் கண்களுக்கு பரவசமூட்டும், கேட்பவர் காதுக்கு இன்னிசை கீதங்கள் கேட்கும், தூங்காத உங்களுக்கு தூழைக்கதை காட்டும், தூங்கி எழுந்த பின் துன்பங்களை வாட்டும். முற்காலத்தில் தோன்றியது இயல் இசை நாடகம். பிற்காலத்தில் வந்தது கேடு கெட்ட ஒளியுகம். எக்காலத்திலும் சிறந்தது நாங்கள் நடிக்கும் நாடகம். நாடக மேடையிலே தோன்றபவர் இளமொட்டைக்கள். உங்கள் காதுக்கு இனிமையாக நாங்கள் பாடும் பாட்டுக்கள், கண்களுக்கு குளிர்ச்சி ஊட்டும் நடனமாடும் சீட்டுக்கள், சிரிக்க வைக்கும் சேவகர்கள், சிந்திக்க வைக்க சோகங்கள். எங்கள் கானத்தை கண்டுவிட்டு நீங்கள் வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள். எங்கள் கம்பெனி இருக்க இடம் ராணிப்பேட்டை மாவட்டம், நெமிலி வட்டம், பணப்பாக்கம் ஸ்ரீ பாக்கியலட்சுமி நாடக மன்றம். எங்கள் நாடக மன்ற உரிமையாளர்கள் பணப்பாக்கம் அடுத்த சிறுவலின் கிராமத்தை சேர்ந்த டி பழனி ஐயா அவர்கள். இன்னொரு உரிமையாளர் பணப்பாக்கம் பி நடராஜன் ஐயா அவர்கள். எங்கள் நாடகமன்ற ஆசிரியர் பணப்பாக்கம் முருகேசன் ஐயா அவர்கள். எங்கள் நாடகமன்ற தலைவர் பணப்பாக்கம் ஏ வாகிநாதன் ஐயா அவர்கள்.
எங்கள் நாடக மன்ற நிர்வாகிகள் நெமிலி அடுத்த மானாமதுரை கிராமத்தை சேர்ந்த ஆர் ஆனந்தன் ஐயா அவர்கள். இன்னொரு நிர்வாகி நெமிலி அடுத்த சிரணமல்லி கிராமத்தை சேர்ந்த பி குப்பன் ஐயா அவர்கள். எங்கள் நாடக அமைப்பாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பழைய பஸ் நிலையம் டாக்டர் ஆனந்தன் ஐயா அவர்கள். இவர்கள் குழுவினரால் இன்று இரவு நடத்திய கூடிய நாடகம் ஸ்ரீராமர் ஆஞ்சநேயர் யுத்தம். ஸ்ரீராமர் ஆஞ்சநேயர் யுத்தம். ஸ்ரீராமர் ஆஞ்சநேயர் யுத்தம் என்ற நாடகம் இன்றைய இரவே நடத்த முன்வந்துள்ளோம். இதில் ஏதாவது குற்றம் இருந்தால் தாங்கள் வீட்டிலே பிழைகள் தவறு செய்திருந்து உங்களை எவ்வாறு மன்னித்துவிடுவார் தமிழை எங்கள் மன்னிக்குமாறு மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் நாடகம் நாடகம் பார்ப்பவர்கள் எவர்க்கும். எங்கள் நாடகம் நாடகம் பார்ப்பவர்கள் எவர்க்கும். இதை பார்த்திட பார்த்திட பார்த்து விட்டால் இனிக்கும். கொஞ்சம் பொறுமையை நீ பாரு, கொஞ்சம் கதைகளை தான் கேளு. அந்த வீண் வந்து பேசிட்டு வீணாக தூங்கும். நாடகம் நாடகம் பார்ப்பவர்கள் எவர்க்கும். இது கதையில கற்பனை ஊற்று, எங்கள் நடிப்பில பாடும் பாட்டு, கதை பார்க்கவும் தெரியாது. தூங்கம நாடகம் பார்த்து தூங்கி எழுந்து பின் கேட்டு அந்த வருத்தங்கள் கொள்ளாதே. துன்பம் உண்டு சோகம்.